ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கம்ப்யூட்ரு லேப்டாப்பு கொஞ்சம் ஸ்லோவாக இயங்குது அப்படின்னா அது எப்படி கொஞ்சம் ஸ்பீடு படுத்துறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கு என்ன பண்ணுவோம், இந்த சி கிளீனர் பாருங்கள், நான் கூட டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். சி கிளீனர் அப்ளிகேஷன் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப அப்ளிகேஷன் இருக்குது. நம்மளுடைய தேவையில்லாத ஹிஸ்ட்ரி, குக்கீஸ், அது இது எல்லாத்தையும் நம்மளுக்கு டெலிட் பண்ணுறதுக்குள்ள அப்ளிகேஷன். எந்த ஒரு அப்ளிகேஷனும் இல்லாமல் நம்ம கம்ப்யூட்டரில் வந்து எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் சர்ச் பாரில் போய் Disk Cleanup அப்படின்னு அடிங்க. பாருங்கள், ஃபர்ஸ்ட்லேயே நமக்கு Disk Cleanup அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. சரி, நீங்கள் ஓகே ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அது டிஃபால்ட்டாகவே சியை வந்து செலக்டிங்கில் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் நமக்கு சியில் தான் எல்லா ப்ரோக்ராம்ஸும் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். அதனால் அந்த சி ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த சி டிரைவர் வந்து இப்போ வந்து கால்குலேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதில் என்னென்ன தேவையில்லாத எல்லாம் இருக்குதோ இப்போ அதை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஸ்கேன் பண்ணி கால்குலேட் பண்ணி ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகிருக்கு. சரி, இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த சிஸ்டம் இந்த clean up சிஸ்டம் ஃபைல் இருக்குதுல, இது நீங்கள் இங்கே பாருங்களேன், இப்போ 31 MB disk இதில் இது இருக்குது. இப்போ நீங்கள் இதை வந்து clean up கொடுங்க. சிஸ்டம் clean up கொடுத்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து திரும்ப கால்குலேட் பண்ணி காட்டும். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் டெய்லி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உடனே முடிச்சிடும். ரொம்ப நாளாச்சு அப்படின்னா அப்போ இருக்க நம்ம சி டிரைவில் உள்ள எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி தேவையில்லாத ஃபைல்ஸ்லாம் அது வந்து கேட்சப் பண்ணும். அதே மாதிரி கேட்சப் பண்ணி முடிச்சு பார்த்தீங்களா, முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் வந்து எந்த இது டிக்கு இல்லையோ எல்லாத்தையும் நீங்கள் டிக் ஆப்ஷனாக கொடுங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் டிக் கொடுத்துருங்க. சரியா? டிக் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், are you sure you want to permanently delete இந்த ஃபைல் அப்படின்னு கேட்குது. நீங்கள் டெலிட் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ டெலிட் ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு இருக்குது பாருங்க. இப்போ அது ஒரு இது முடிஞ்சுச்சு. திரும்ப நீங்கள் சர்ச் பாரில் போய் அடிங்க, டிஸ்க்கு க்ளீன் அப்னு அடித்து ஓப்பன் பண்ணுங்கள். அதே ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், வந்து clean up சிஸ்டம் இருக்குல்ல, திரும்ப அதே கொடுங்க. ஓகே, திரும்பவும் கால்குலேட் பண்ணுது. திரும்ப கால்குலேட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இங்கே மோர் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணும்போது இந்த மோர் ஆப்ஷனுன்ற ஆப்ஷன் இருந்திருக்காது. இப்போ இது மோர் ஆப்ஷனை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து நம்ம தேவையில்லாத ப்ரோக்ராமை போய் அன்இன்ஸ்டால் பண்ணோம்ல, அதுக்குள்ளே தான் இது. நீங்கள் க்ளீனப் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணாத ப்ரோக்ராம்ஸை நம்ம டேரெக்டாக போய் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரி, இது தேவைப்பட்டால் பண்ணுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. அடுத்து கீழே பாருங்கள், கீழே வந்து க்ளீன் அப்னு இருக்குல்ல, இதை ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப உங்களுக்கு கேட்குது, இது எல்லாத்தையும் வந்து நம்ம டெலீட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம சி டிரைவில் உள்ள எல்லா தேவையில்லாத குக்கீஸ், டம்ப் ஃபைல்ஸ், எரர் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ நம்ம சிஸ்டம் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். உங்கள் முன்ன இருந்ததை விட உங்கள் சிஸ்டம் இப்போதைக்கு ஸ்பீடாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு தடவை உங்கள் சிஸ்டத்தை ரீஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, சின்ன ஒரு தகவல். இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கங்க. இதை இருக்குது, இங்கே லைக் பண்ணிட்டு கீழே இருக்குங்க சி ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே இங்கே வந்துடும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் நம்ம சேனல் வரும். அது கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதான் நம்ம லோகோ. டச் பண்ணி நம்ம அந்த ரெட் கலருக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததோடய உங்களுக்கு பெல் சிம்பிள் ஒன்று வரும் பதிலாக அந்த சைடு ரைட் சைடில் பெல் சிம்பிள், அதையும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண 5-10 செகண்டுக்கே உங்களுக்கு வந்து மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னா அதே தான் நம்ம CAPTAIN GPM அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம பேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்க லைக் பட்டன் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே ரைட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்குது பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை டச் பண்ணி அதில் உள்ள டிக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் இருக்க பதிலாக ஃபோட்டோஸ், வீடியோஸு, லிங்க்கு இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.